வாழப்பாடி அருகே மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவில் அக்னி நட்சத்திரத்தை முன்னிட்டு ஐயாயிரத்தி ஐநூறு இளநீர்களால் சாந்தாபிஷேகம் மற்றும் ருத்ர மகா வேள்வி பூஜை நடைபெற்றது. தமிழகத்தில் அனைத்து சிவன் கோவில்களில் அக்னி நட்சத்திரத்தை முன்னிட்டு தாராபிஷேகம் மற்றும் ருத்ர மகாயாக பூஜை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் salem மாவட்டம் வாழப்பாடி அருகே ஸ்தலமாக அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த பேலூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலில் அக்னி நட்சத்திரத்தை முன்னிட்டு ஒளிப்படாமல் சுயம்பு லிங்கமாக இருக்கும் சிவலிங்கத்திற்கு கத்திரி வெயில் என்று சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் மே இருபத்தி எட்டு வரை அதிகமான வெப்பம் இருப்பதால் சுவாமிக்கு வெயிலின் தாக்கத்தை குறைக்க பால், பயிர், தேன், ஐயாயிரத்தி ஐநூறு இளநீர் மற்றும் பல்வேறு வகையான வாசனை திரவிய பொருட்களால் சாந்தாபிஷேகம் நடைபெற்றது. மற்றும் புனித நீர் நிரம்பிய பதினோரு கலசங்களை வைத்து பதினோரு சிவாச்சாரியார்கள் கொண்ட குழுவினர் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக பூஜை என பல்வேறு மூலிகை பொருட்களை கொண்டு ருத்ர மகா வேள்வி பூஜை நடைபெற்றதை தொடர்ந்து மகா பூர்ணாகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித நீர் நிரம்பிய கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.